அருமையான காலை வணக்கம். இன்றைக்கு ஒரு கதை, சுவாரஸ்யமான கதை. இது கதையில் நம்மளுடைய வாழ்க்கைக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம்னே சொல்லலாம். கதையை மூலமாக ஒரு லைஃப் லெசன். அதாவது ஒருத்தர் இருந்தார், அவருக்கு ரொம்ப க்ளோஸாக ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ். க்ளோஸாக ஒரு ஒரு ஃப்ரெண்டு கொஞ்சம் பரவாயில்ல, இன்னொருத்தர் எப்போயா பார்த்தா ஹாய் பாய் சொல்கிற மாதிரி மூணு ஃப்ரெண்ட்ஸு. அவருக்கு வந்து ராஜா கிட்டேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு, உங்கள் மேலே பெரிய குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து சபைக்கு வந்து அதை நிரூபிக்கணும், இல்லாட்டி உங்களை ஜெயிலில் போட்டுருவோன்னு. உடனே இவருக்கு படப்படான்னு ஆயிடுது. உடனே அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னோம் இல்லையா, அவர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொன்னார். உடனே அப்படியா, என்னாலாம் வர முடியாது அப்படின்ட்டார். இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கான், வருவான்னு எதிர்பார்த்தேன், இப்படி பண்ணிவிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் இன்னொருத்தர் இருக்கானே அவன்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் எல்லாம் சொல்கிறார். சொன்ன உடனே அவரை கேட்டுட்டு, அப்படியா கஷ்டமாக தான் இருக்குது, நான் வேணால் வாசல் வரைக்கும் வரட்டுமா? அதாவது அந்த ட்ரையல் ரூம்னு ஓமே சபை, அந்த சபைக்கெல்லாம் வர முடியாது, வாசல் வரைக்கும் ஒன்றா ஒன்று வந்து நிற்க. உடனே இவனுக்கு என்ன வாசல் வரைக்கும் வேண்டாம் வர வேண்டாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு, எப்பயோ பார்த்தா உண்டு பார்க்காத, ரொம்ப பரிச்சயம் இல்லை, ஆனால் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிறவங்ககிட்ட போய் நடந்ததெல்லாம் சொன்ன உடனே, அப்படியா அப்படின்னு எடுத்து ஒரு துண்டு எடுத்து தோளில் போட்டு, வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நேராக கூட்டிகிட்டு போய் அந்த ட்ரையல் ரூம் அரசவையில் போய் இவனுக்காக வாதாடி இவன் குற்றமற்றவன் நிரூபித்து வெளியில் கொண்டு வந்துடுறான். அந்த நண்பனை இவர் நினைத்து பார்க்கவே இல்லை, ஆனால் அவன் உதவி செய்தான். இப்படித்தான் அந்த கதை. இந்த கதையில் முதல் நண்பன் ரொம்ப க்ளோஸ்ன்னு சொன்னோமே, அது யார் தெரியுமா? பணம். We are thinking money as a secure property. எனக்கு என்ன இருந்தாலும் பணத்தை வச்சு நான் அப்படியே வெளில வந்துடுவேன். முடியாது. அடுத்தது ஃப்ரெண்டுன்னு சொன்னோமே, அது யார் தெரியுமா? நம்மளுடைய உற்றார் உறவினர். நமக்கு ஒன்றுன்னா ஃபோனை போட்டு சொன்னோன்னா நாட் ரீச்சபிளில் இருப்பாங்க அவங்கெல்லாம். ஆனால் வரணும் தான் நினைக்கிறேன்டா, நான் வர முடியாத சுச்சுவேஷன், என்னடா பண்ணுறது பாவம் அப்படின்னு ஃபோன்லேயே அவங்கெல்லாம் குடும்பம் நடத்திடுவாங்க. அதாவது சிலர் பார்த்துருக்கீங்களா, ஃபோனில் எப்படி இருக்க எது இருக்கேன்னு விசாரிச்சுப்பாங்க, அப்போ டச்சில் இருக்காங்களாம். They are thinking that they are fooling them. அதாவது அவங்க ஃபூல் பண்ணுறதா நினச்சிக்கிறாங்க, but they are fooling themselves. They are fooling others நினச்சிக்கிறாங்க, they are fooling themselves. ஃபோன்லேயே எல்லாம் பேசிட்டாச்சா? இல்லை. மூன்றாவதாக ஒரு நண்பன் இருந்தானே, அவன் யார் தெரியுமா? நாம் சேர்த்து வைத்த புண்ணியம், தர்மம். அதனால தான் சொன்னான், தர்மம் தலை காக்கும். கண்ணுக்கே தெரியாது, நமக்கு முன்னாடி போய் நின்று நம்மளை அழகாக எந்த ஆபத்தில் இருந்தும் நம்மளை அப்படியே எடுத்துணும்.